உலக புகழ்பெற்ற மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை பெருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 21ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், 22ஆம் தேதி தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறும் கோவிலாகும். இந்த விழாக்களின் முக்கிய விழாவான சித்திரை திருவிழா இன்று காலை மிதுன லக்கணத்தில் சுவாமி சன்னதி முன்பாக உள்ள கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்ற நிகழ்ச்சியுடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்க கொடிமரத்தில் தர்பை புற்களை வைத்து வெண்பட்டால் சுற்றப்பட்டு பிரம்மாண்டமான மாலை ஏற்றப்பட்டு மலர்கள் தூவி கொடிக்கம்பத்திற்கு பூஜிக்கப்பட்ட நீரினை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு கொடியேற்ற விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, கோவில் தக்கார் ருக்மணி பழனிவேல் ராஜன் மற்றும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், மாநகர காவல் ஆணையர் லோகநாதன், மேயர் இந்திராணி, மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் மற்றும் அறங்காவலர் குழு நிர்வாகிகள், இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக கொடிமரத்தின் முன்பாக சிறப்பு அலங்காரத்தில் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். கொடியேற்றத்துடன் தொடங்கிய சித்திரை திருவிழா இன்று தொடங்கி 12 நாட்கள் திருவிழாவாக நடைபெறவுள்ள சித்திரை திருவிழாவின் போது நாள்தோறும் காலை மற்றும் மாலைகளில் 4 மாசி வீதிகளில் பல்வேறு வாகனங்களில் சுவாமியும் அம்மனும் எழுந்தருளும் வீதி உலா நிகழ்வு நடைபெறவுள்ளது. விழாவின் சிகர நிகழ்வாக வரும் 19ஆம் தேதி மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், 21ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், 22ஆம் தேதி தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து 23ஆம் தேதி இந்திர பூஜையுடன் விழா மீனாட்சி அம்மன் கோவிலின் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா நிறைவடைய உள்ளது.